டாக்டர் நான் என்ன பின்னாடி கட்டி வச்சிருக்கீங்க? குட்டிமா குட்டிமா, ஏ அவ ஏன் பார்க்க மாட்டான்?
பாய், நாங்கள் பேசுறது கேட்குதா பாய் உனக்கு? பாய்.
ஜி விடுங்க, நான் பேசுறேன், அப்புறம் அடுத்த கதை. பெயினாக இருக்கா? உன்னால பேச முடியாது, பேசாத, கண்ணு மட்டும் சிமிட்டு நான் புரிஞ்சுக்கிறேன், ஓகேவா? அப்படிதான் இருக்கும், பயப்படாத, பெயினாக இருக்கும், பேச ட்ரை பண்ணாத. இங்கே இருக்கவங்களாம் தெரியுதா? தெரியுதா இல்லையா? கை அசைக்க முடியுதா பாரு. ம் ஓகே. இவங்களாம் யார் யாருன்னு தெரியுதா? ஏய் நிச்சயமா தெரியலையா? நீ விளையாடாத. என்னடா சொல்றா? அவளுக்கு தெரியலையா? இருங்க, டென்ஷன் ஆகாதீங்க.
பாய்.
யோசிக்க வைக்காத, கொண்டு ஒன்றும் இல்லை, இப்போ அடிபட்டுருக்குல்ல, அதனால அப்படி இருக்கும். டென்ஷன் ஆகாதீங்க, பொறுமையாக யோசிங்க. என்ன ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க, ஓகேவா? உங்க யாரும் தெரியலையா? சொல்றாவ? ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்கன்னா. அது அடிபட்டதுனால அவ கொஞ்சம் பேனிக்காக இருப்பா. ஸோ கொஞ்ச நேரம் பிளாங்க் அவுட்டாக தான் இருக்கும். இப்போ தான் கண்ணை திறந்துருக்கா, அதனால ஒன்றும் இல்லை, டென்ஷன் ஆகாதீங்க. நீ ப்ளீஸ் இப்படி வாயேன்.
அண்ணாவை தெரியல உனக்கு?
இருங்க, நான் பெரிய ட்ராமாலேருந்து வெளியே வந்திருக்கேன், பயப்படாதீங்க.
யாருமே தெரியலன்ற விளையாடுறியா நீ?
ஏய் குட்டிமா, இங்கே பாருடா, இங்கே பாரு.
ஐயோ, இவர் இருக்கிறத மறந்துட்டேனே. உங்களை சும்மா கலாய்க்கலாம் தானே பண்ணேன். இவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா?
எனக்கு தெரியுதா உனக்கு? கை என்ன தொட்டுன்னு தெரியுது, ஆனால் தெரியாம படுதா தெரிஞ்சு படுதா தெரியலையே. சரி, என்ன தெரியுது அப்படின்னு என்ன படுத்தோட அப்போ அவங்க எல்லாரும் எனக்கு தெரியலையா? உங்களுக்கு தெரியலனா திருப்பி பண்ண அதே மாதிரி. ஏன் குட்டிமா இப்படி பண்ற? அப்போ அவங்களுக்கு தெரியுது தானே, ஏன் அவங்கள பயப்படுத்துற? ஏன் நீ ரெண்டு நாள் பொறுத்து நீ பயம் அது பத்தலையே உனக்கு? சரி எடுக்காத, தெரியாம சொல்லிட்டேன். உடனே கையை எடுத்து ரொம்ப என்கிட்ட மட்டும் காட்டு.
அவ கூட பேசுடா.
சரி, கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்துருங்க, அப்புறம் பார்க்குறீங்களா? அப்புறம் யோசிங்க.
ஏய் அண்ணாவை தெரியுதா இல்லையா உனக்கு?
சொல்லிடவா? கை எடுக்காதன்னு சொல்ல மாட்டேன், ஏன் பார்க்காத? சொல்லவா? இதானே சொல்ற? அப்போ சரி சரி, கை வச்சுக்கோ, உனக்கு வலிக்கும்னு தெரியும். இவ்வளோ தூரம் ஸ்ட்ரெயின் பண்ணி தூக்காத, நானே உள்ள வைக்கிறேன். ஏன்டி ஏன் என்ன இப்படி பயன்படுத்திட்ட? நான் உன்கிட்ட சொன்னேன் தானே வராத, வேண்டாம், நானும் வரேன்ட்டு. ஏன்டி இப்படி பண்ண? ரெண்டு நாள் உயிரில்லை தெரியுமா? நான் அவ்வளோ பேசணும், அவ்வளோ புலம்பணும் தெரியுமா? இவங்கெல்லாம் உன்னை பார்க்கவே விடல தெரியுமா? இப்படி பண்ண நீ இருந்தா தடுத்திருப்பியா? சரி சரி, நீ யோசிக்காத யோசிக்காத, வேண்டாம் வேண்டாம், நீ யோசிக்கக்கூடாதுன்னு சொன்னா. சாரி சாரி, நான் தெரியாம பேசிட்டேன். எதுவுமே யோசிக்காத, ஃபீல் பண்ணாதடா, சாரிடா சாரிடா. செஞ்சு ஸ்ட்ரெயின் பண்ணாத ப்ளீஸ் எனக்காக. நான் இதுக்குள்ள பனிஷ்மெண்ட் இருக்கு, அதை மறந்துடாத. போக வச்சுக்கோ, அன்கண்டிஷனல் ஏமாத்திட்டல, என் பேச்சு கேட்காம வந்தல்ல, அதுக்கெல்லாம் ரூம்ல பனிஷ்மெண்ட் இருக்குமா? நான் பதில காணும். பனிஷ்மெண்ட்டுக்கு ஓகேன்ற. அப்போ சரி.
என்னடா அமைதியா இருக்கா?
அவர் சுயநலமா இருக்கிற பாருங்க, கூப்பிட்டு பாருங்க.
வீரா வீரா பிள்ள.
என்னடா என்ன கூப்பிட்டுக்கிட்டே இருக்க?
இல்ல அது வந்து
என்ன?
ஏய் அவளுக்கு ஞாபகம் இல்லை. நீ அமைதியா இருக்க, எனக்கு பயமா இருக்குடா.
ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவளுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு.
விளையாடாத.
கூட பேசிட்டேன்டா, அவளுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு. அம்மா உங்களை வச்சு ஓட்டியிருக்கா, அவ்வளோதான்.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா, என்கிட்ட சொல்லிட்டா.
ஏய், ரெண்டு நாள் எங்களை வச்சு செய்து பத்தாதுன்னு இன்னைக்கு வரியா நீ? மூணு தான் உனக்கு. இப்போதான் கண்ணு திறந்துட்டால எல்லாம் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வாங்கல.
நான் என் கேர்ளியை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். ஆமாம் ஆமாம், நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம்.
ரீமா வந்தாங்களே, இவ்வளோ பார்க்குறீங்க, அவங்க காணோம்.
இல்லையே.
ஏய், ரீமா வந்து உன்னை பார்த்தாளா? எங்க அவ? இங்க இருக்குன்னு சொன்னாலும் வீட்டுக்கு போயிட்டாளா? வீட்டுக்கா? சரி சரி.
பார்த்துட்டு பேசிட்டு தான் போயிட்டாங்களா?
ஏன் போகணும்?
இப்போ எப்படி எல்லாருக்கும் தெரிஞ்சிரும், வந்துடுவாங்கல்ல மற்றவங்கெல்லாம்.
நம்ம கூட பேசணும்னு இருக்கு போல. இருந்தாலும் சிவா கூட இருக்கா அவ, ஏனே தெரியல.
அதான் தெரியல. அவங்க நம்ம கூட நல்லா தான் பேசுகிறாங்க, நல்லா தான் இருக்காங்க. ஆனாலும் அது கூட ஏன் ஒட்டிகிட்டு இருக்காங்கன்னு தான் புரிய மாட்டேங்குது. தப்பாக பார்க்கல, தப்பாக பேசல, முறைக்கல, ஜாலியாக தான் பேசுகிறாங்க. எல்லார்கிட்டையும் நல்லா தான் பேசுகிறாங்க, ஃபன் பண்ணுறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க, எல்லாத்தையுமே ரசிக்க தான் செய்கிறாங்க. அப்புறம் என்ன கதைன்னு தான் தெரில.
ஏய், சரி, கையை ஸ்ட்ரெயின் பண்ணாத.
செஞ்சு எல்லாம் வீட்டுக்கு போங்க, ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க. நான் தான் இங்க இருக்கேன்ல.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
இல்லை ப்ரோ, நாங்களாம் அப்படி இப்படின்னு வெளியே கொஞ்சம் தூங்கணும். நீங்கள் தூங்க கூட இல்லை, தயவுசெய்து போங்க வீட்டுக்கு.
அதெல்லாம் முடியாது. அந்த வீட்டுக்கு நான் போனா என் பொண்ணு தான் போவேன். இல்லைம்மா, நான் உன் கூட தான் போவேன். போக சொல்லாத என்ன. தூக்கம் வந்து தூங்க தெரியும். போக சொல்லாத ப்ளீஸ். தூக்கம் வந்து பக்கத்தில் தூங்கிப்பேன்.
பக்கத்தில் யார் விடுவா உங்களை?
அதுக்கு தான் ஸ்பெஷல் வார்ட் கேட்டது தம்பி. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். வேண்டாம், இப்போ தான் நீ எழுந்திருக்க, உன் கூட கொஞ்ச நேரம் இருக்க. அப்புறம் தூங்கிக்கிறேன். சொன்னா கேளு. பிடிச்சி இழுக்காத என்ன, வலிக்க போதும் கை. அப்புறம் பக்கத்துல படுத்து தூங்கிக்கிறேன். சரி சரி, வரேன் வரேன். பா, உடனே மூஞ்ச காட்டிடுவா.
ஏய் வேண்டாம், ஒரு கட்டி பிடிக்க தூங்க மாட்டார், விருப்பத்தாத. நீ இப்போ அந்த இதில் இல்லை.
மூச்சு தெரியாம உன்னை கட்டி பிடிச்சிட்டேன்னு பழக்க தோஷத்துல வேணாம்டா. நான் அப்புறம் தூங்கிக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் உட்காந்துட்டு இருக்கேன். தூக்கம் வந்து அப்படியே சாஞ்சி படுத்துக்கிறேன். சொன்னா கேளு குட்டி, மடம் பிடிக்காத.
எல்லாம் வெளியே வாங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும்.
எல்லாம் போங்க.
நீங்கள் வாங்க, அப்பதான் ரெஸ்ட் எடுப்பா. இல்லைன்னா நீங்கள் தூங்கணும்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பா, உங்களை மூவ் பண்ணிக்கிட்டே இருப்பா.
சரி, அவ தூங்கட்டும், நானும் வெளியே வரேன். அப்பதான் அவ தூங்குவா. நான் தூங்கட்டும். சட்டையை விடு. விடு குட்டிமா. ஃபோர்ஸ் பண்ணாத. கை அடிப்பட்ட கை தானே. சரி, நீ கொஞ்ச நேரம் தூங்கு, அப்புறம் வந்து பக்கத்துல படுத்துக்கிறேன். அப்புறம் வந்து பக்கத்துல படுத்துப்பேன் சொல்லிட்டேன்ல. மொத்த படத்துல சொல் பேச்சு கேட்கணும்.
சரி வாங்க, நம்ம போகலாம். ஒரு சமாதானம் பற்றிட்டு வருவார்.
ஏய் புரியுதுல?
வேண்டாம், அவ தூங்கணும்னு வந்துடுறேன். ஏய், நீ அந்த பக்கம் இருந்து அந்த கையை யூஸ் பண்றேன்னா இந்த பக்கம் வந்த என்ன? சொன்னா கேளு, நான் அப்புறம் படுத்துக்கிறேன். அம்மா குட்டியில சொன்னா கேட்கணும். நைட் ஃபுல்லாக கூட தான் இருக்க போறேன். உன் பக்கத்துல தான் தூங்க போறேன். யாரும் இல்லைன்னா. இப்போ எனக்கு தூக்கம் வரல. நீ கண்ணை திறக்க மாட்டியான்னு இருந்துச்சு. அதனால இப்போ நான் உன்னை பார்த்துட்டே இருப்பேன், அவ்வளோதான். சும்மா எனக்கு கம்பல் பண்ணாத. கொஞ்ச நேரம் தூங்கு ப்ளீஸ்.
உனக்கு ஹாஸ்பிட்டல் பிடிக்கும் தான், அதுக்கு நீங்க இருந்துருவியா என்ன?
வாங்க மாமா.
என்னப்பா சொல்றா? ஹாஸ்பிட்டல் பிடிச்சிட்டு நீங்க இருக்க வந்துட்டாலாமா?
அது என்ன இந்த பழக்கம்? அதெல்லாம் பிடிக்கல. சீக்கிரம் ஒரு நாள் தான் ரெஸ்ட் எடுத்தோமா வீட்டுக்கு வந்தோமான்னு இருக்கணும். போதும் போதும் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு இருந்தது புரிஞ்சுதுல?
இவ்வளோ கதை சொல்லணும், என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? பாம்பேல இருந்து கொஞ்ச நேரம் தான் பேசினேன், வந்து பட்டுட்ட. நம்ம சும்மா அதெல்லாம் கூப்பிட்டு இருக்க மாட்டேன், புரிஞ்சுதுல? டிஸ்சார்ஜ் ஆகணும், கிளம்புறோம், அவ்வளோதான், புரிஞ்சுதா? தெம்பா எழுந்துரு. திரும்ப போய் பார்த்துக்கோங்க, நான் வரேன்.
கற்றுக்கூடா. ஆம்பா கேட்டதில்ல. என்னாலே முடியல குட்டிமா, எழுந்துரு குட்டிமா. ஏன் தான் இப்படி வந்தியோ? அப்போவே தப்பா போட்டுச்சுல்ல. நான் அனுப்பியே கூடாது. யாருக்கு என்னன்னாலும் பரவாயில்ல விட்டுருக்கணும். உன்னை அனுப்பணும். உனக்கு இருக்குடா. உன்னை மச்சு மோதனால அவன் யாரு என்னன்னு கண்டுபிடிச்சு அவனை கொல்ல விட மாட்டேன். அவனை உன் சாவி என் கையிலடா.
என்னடி இப்படி வந்து படுத்துட்ட?
நீங்க பாரு, அவன் நல்லா இருக்கா பாரு, கண்ணை திறந்து பாரு ஜானு. அத்தை அவளுக்கு ஒன்றும் இல்லை. ஜானத்தாங்க பாருங்க. உங்க அம்மா கூப்பிடு. அவன் யார்கிட்டயும் பேசல பார்க்கல என்னன்னு பாரு.
திவ்யம்மா அக்கா பார்க்க, உன் பொண்ணு உன்னதாக்கா தொடர, உனக்கு தெரியுதா இல்லையா? தேடி போனேன், ஏன்டி போன, ஏன்டி உனக்கு இது ஏன் இப்படி பயன்படுத்திட்ட? ஏ இல்லடி எனக்கு. ஏன் முன்ன ஒரு நாள் இருந்துப்பேனா, ஒரு நாள் இருந்துப்பேனான்னு கேட்டேன். இல்லை கேட்காமலாவது நடந்திருக்கேனா? ஏன்டி எனக்கு இப்படி பைத்தியம் பிடிக்க வச்சுட்ட?
போதும், கையெடு கையை எடு, ஸ்ட்ரெயின் பண்ணாத.
தங்கம் நீ ஸ்ட்ரெயின் பண்ணாத, கையை எடுத்துக்கோ. நீ கண்ணை திறந்துட்டால அது போதும் அம்மாக்கு. இதுக்கப்புறம் அம்மா பார்த்துப்பேன்டா உன்னை, அம்மா பார்த்துப்ப. கையை பத்திரமா உள்ள வச்சுக்கிட்டு தங்கம். என்ன பயன்படுத்திட்ட? உயிரே இல்லடி. அக்கா தானடி ஓட்டுவ, என்னடி ஆச்சு உனக்கு? தானடி வருவ.
சும்மா ஸ்லோவாக தானே ஓட்டுவான். நடந்திருக்க புரிய மாட்டேங்குது. சரிங்க தகவல் கொஞ்ச நேரம் தூங்கணும்னு சொல்லியிருக்கான். நம்ம வெளியே போகலாமா?
அவளை தனியா விட்டுட்டா.
சரி, நம்மளா இருந்தால் தூங்க மாட்டான். கொஞ்ச நேரம் தூங்கட்டும், அப்புறமா வந்துக்கலாம்.
சரிடா வேண்டா தூங்கட்டும்.
பொண்ணு கண்ணு திறந்துட்டால அது போதும். இதுக்கப்புறம் எனக்கு எந்த கவலையும் இல்லை. அவள் ரெஸ்ட் எடுக்கட்டும். இங்கே பாட்டு தப்பு, தூங்கு, நான் வருவேன். முத்து பொண்ணுல தூங்கு, நான் இருந்தால் நீ தூங்க மாட்டேன். தூங்க, நான் வரேன். சொல் பேச்சை கேட்கணும். கொஞ்ச நேரம் அமைதியாக தூங்கியா நான் வந்து வேணும், ஓகேவா? அதெல்லாம் யாரும் கண்டுபிடிக்கணும், கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். ஆக்சிடென்ட் கேஸ் தானே, எந்த போலீஸும் வராமல் இருக்கு, பார்த்துக்கலாம். நிஷாந்த் இங்கே ட்ரான்ஸ்ஃபர் தானே வரப்போகிறத சொன்னான். அவன் வந்திருப்பானா? மெசேஜை போடுறேன். அவன் மட்டும் இங்கே வந்திருக்கட்டும். அப்புறம் இருக்கிற ஆக்சிடென்ட் பண்ணவன் உனக்கு உனக்கு எப்படி தட்டணுமோ அப்படி தட்டி தூக்குறேன்டா. சொல்கிறல என் தங்கம்ல. இங்கே பாரு, இந்த ஒரு நாள் தான் உனக்கு ரெஸ்ட்டு, ஞாபகம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீ கேட்டாலுமே தரமாட்டேன், தெரிஞ்சுக்கோ. என் கூட தான் இழுத்து பிடிச்சி லாக் போட்டுப்பேன், தெரியல என்னை பற்றி. யார் இருந்தாலும் கவலைப்பட மாட்டேன். ஏதோ இப்போ கொஞ்ச நாள் ரெஸ்ட் விட்டு வச்சிருக்கேன், அவ்வளோதான். அப்புறம் நான் வந்துட மாட்டேன் பக்கத்தில், புரியுதுல்ல? இதுக்கெல்லாம் கையாட்ட மாட்டீங்களே. இதில் கூட அதை வரும். நீ ஆட்டினா என்ன, ஆட்டலைன்னா என்ன? அதுக்கப்புறம் நான் இங்கே தான், புரிஞ்சதுல? இப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, வரேன்.
ஐயா நீ நோக்கி இஷ்டம் கிழிச்சிட்டேன்னு
அது ஆக்சிடென்ட் பண்ண ஃபோட்டோ காமிச்சேன் தானே?
நீ எனக்கு வாட்ஸ்அப்ல வந்தது நான் பார்த்தனே, அதுதான் அது அது வண்டி தான், அதுதான் பத்துட்டு இருக்கு கீழே. மண்டெல்லாம் உடஞ்சி ரத்தமா இருந்தது, அப்படியே நேரம் ஃபுல்லா ரத்தம் தான். அப்புறம் எப்படிடா வீடு அமைதியா இருக்கு?
தானே புரியல, ரெண்டு நாள் ஒரு விஷயம் கூட வராம இருக்கே. எப்படி அந்த வீடு இதுவா இல்லாம இருக்குது? அட்லீஸ்ட் ஆக்சிடென்ட் இருந்தா கூட சீரியஸா இருந்து வீட்டுக்கு தெரிஞ்சிருக்கும், ஊர்ல இருந்தெல்லாம் வந்திருப்பாங்களே. எதுவுமே நடக்கலையே, எந்த ஊர்ல இருந்தா ஆள் வரலையே, எல்லாம் சர்வசாதாரணமா பேசுறாங்களே.
ஏன் உன் தங்கச்சி சாதாரணமா தான் பேசுது.
ஏய் அது வருது போல இருக்குது.
ஓ, அது வர நேரத்துல நீங்க இருக்கக்கூடாது, போயிடு போயிடு.
சரி.
ஓ, உங்க அம்மா அப்பா ஊருக்கு போனதுனால தப்பிச்சோம், இங்கே இருந்துட்டோம். இல்லைன்னா நீ எங்க கடந்திருப்பி.
ஆமா ஆமா, அதுங்க இல்லாதனால தான் இந்த இடம் கிடச்சது இப்போ நமக்கு. ரூம்குள்ள கூப்பிட்டு வராத, நான் ரூம்
ஆ நான் பாத்துக்கிறேன்.
ஓகேவா? பேசி கற்காலி கருத்து தேத்தி விடு.
ஐயா நீ சீக்கிரம் போ.
சரி சரி, நான் போயிட்டேன்.
வாங்க ஆண்டி வாங்க.
அம்மாவா என்ன? ஒன்றும் இல்லை நீ, அந்த திவ்யாக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்பா, அது எப்போ சொல்கிற பாருடி.
நம்ம தலையை பிடிச்சிருந்தோம்ல.
ஆச்சு அதெல்லாம் தெரியல நீ. இன்னைக்கு தான் எங்கள் வீட்டுக்கார் ஃபோன் பண்ணாரு, அதுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்கன்ட்டு. அதான் பார்க்க போகிறேன், வரீங்களான்னு கேட்கறதுக்காக வந்தேன் அப்படியே. ஆமாம், நாங்கள் வந்தால் ஏதாவது சொல்லுவாங்க, வேணாம் எங்களுக்கு.
மம்மி அவளை போய் பார்க்கணும், அவ அப்படி இருக்கிறத பார்க்கணும்.
போனால் சந்தேகம் வரும், ரெண்டு நாள் ஆகட்டும், புரியுதுல? போயிட்டு வந்து என்ன நிலவரம் எல்லாம் சொல்லட்டும். அது என்ன பண்ணி வச்சிருக்கு, என்ன பார்த்து எதுவும் தெரியல, எப்படி இருக்குன்னு தெரியல.
ஆ ஓகே ஓகே புரியுது மம்மி.
நீங்க நீங்க போயிட்டு வரேன். சரி, பத்திய சோகத்தை எவ்வளோ சோகமா போகுது பாரு.
ஆமா மம்மி.
சே, நம்ம தான் ஏதோ போகும்போதே சண்டை போட்டு அனுப்பி அதனால தான் போயிடுச்சோன்னு திருந்திருந்தா எனக்கு என்ன பிரச்சனை? நடத்த இப்போ சரியில்லை இருந்தாலும் எனக்கு அது மாதிரி கோவமே. இதுல இருந்து நான் வளர்த்தது இப்படி இருக்கேன்ற கோவம் தானே எனக்கு. திருந்திருந்தா நான் ஏன் அது வெறுக்க போறேன்? ஆக்சிடென்ட்டாரு, எப்படி இருக்கும் என்னன்னே தெரியலையே.
நம்ம என்னதான் நெருப்பை ஊட்டி வச்சிருந்தாலும் அது உள்ளுக்குள்ள பாத்தியா மம்மி, அது மாதிரி இருக்க பாசத்தை.
ஆ பாரு எப்படி கிளம்புது பத்தியா?
ஆமா மம்மி, கலந்து பாத்தீங்களா?
முன்னாடி தைரியமா பேசிட்டேன். ஆனா அவளை பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாத்தியா?
ஆமா, நம்ம வருத்தப்படக்கூடாதுன்னு காட்டணுன்றதுக்காக அவன் மாதிரி பேசிட்டேன். ஆனால் வலது கை அடிபட்டிருக்கு, வலது காலும் அடிபட்டிருக்கு. ஆ, இடிச்சதுல அப்படியே வலது பக்கமாக சாஞ்சிட்டு இருக்கா குழந்தை. அதனால தான் மண்டை, காலு, கழுத்து எல்லாமே அந்த பக்கம்.
ஆமா, அந்த பக்கமா விழவே மொத்தமா அந்த பக்கமாவே அடிபட்டு.
ஏன் நல்ல விஷயம், இடுப்பெலும்பு உடையில. அதான் அம்மா பிரபா சொன்னான், அதுதான் பயந்துட்டே இருந்தான் அவன். அது வெறும் ரத்தம் தான் கட்டிட்டு இருக்கு, கண்ணி போயிருக்கு, அது ஒன்றும் இல்லை. நம்ம இப்போ சும்மா மருந்து கொடுக்கலாம், வலிக்காமல் இருக்கு. வீட்டுக்கு போயிட்டு ஒத்தடம் கொடுத்து சரி பண்ணிக்கலாம், ஆயில்மெண்ட் போட்டு வத்திக்கு வச்சுக்கலாம், அவள் கைவேதி எல்லாம் அவள் சொல்வாள், அதை வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னோம். வாயை திறந்து பேசிட்டு இருந்தது சைகையில பேசுது.
ஆமா ஆமா, அதுலயும் ஒரு சந்தோஷம் என்ன, என் மாப்பிள்ளைய வீட்டுல பத்தியா?
அவன் மட்டும் என்ன, ரெண்டு நாள் அங்கேருந்து நகர்ந்தானா? ஸோ இப்போ அவள் தூங்கணுன்றதுக்காக வெளியே வரான், இல்லைன்னா அவன் வந்திருப்பானா?
சும்மா சொல்றேன், இது ஒரு ஒரு மாப்பிள்ளைன்றது நமக்கு வரம் தான்.
ஆமாண்டா.
முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்களும் அப்படிதான், அண்ணியும் அப்படிதான். அவளுக்கு எல்லாமே நல்லா முடிச்சுல.
அது என்னவோ சரிதான், ஒன்று கூட நகர்ந்ததுங்களா பாரு, எல்லாம் இங்கே தான் இருக்குதுங்க. அது தெரியுமா பொண்ணு, அது இது கூட பேசுகிற மாதிரியே தெரியாது, சிவா கூடயே தான் தெரியும். ஆனால் அது கூட தாங்கிக்காம இங்கே தான் இருந்துச்சு பார்த்தியா? இப்போ தான் கிளம்பி போயிடுச்சு, ஏன் தெரில.
என்னமோ அந்த பொண்ணு சிவா பார்த்து கொஞ்சம் பயப்படுதுன்னு நினைக்கிறேன். அதாவது அவ கோச்சு பாலோ எதுவும் நன்றி கடன் அது மாதிரி அவ கூட இருக்கணும்னு நினைக்கிறது போல. இங்க வந்து தெரிஞ்சா கஷ்டப்படுன்றதுனால இங்க இருந்துட்டு ஓடிச்சது. அந்த பொண்ணு இங்க இருந்த மாதிரி சொல்ல வேண்டாம்.
ஆமாம் ஆமாம், அது இங்கே வந்த மாதிரி காட்டிக்க வேண்டாம். இன்னும் அமைதியாக இருக்காத.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அவ கண்ணை முழிச்சிட்டால அது போதுங்க. மற்ற எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்க.
அவ்வளோதான், அவள் இப்போ உயிரோட இருக்கா, உனக்கு அது புரியுதுல்ல? அது போதும் நமக்கு.
ஆமாங்க, அவளுக்கு எப்படி தெம்பா ஊட்டி நான் எப்படி ஆக்குறேன்னு பாருங்க.
ஓடிக்கிட்டே இருக்கா என்ன, இப்போ ரெஸ்ட் எடுக்கிறா, அவ்வளோதான், புரியுதுல்ல?
அவளை பார்த்துக்கோ. ஒழுங்கா சாப்பிட மாட்றா, ஒழுங்கா இருக்க மாட்றா, நல்லா ஊட்டி ஊட்டி வளர்த்து பக்கத்துல இருந்து பார்த்துக்கோ. புரியுதுல்ல? நீ மாத்திரை போடாம இது பண்ணாம படுத்துறாத.
இல்லைங்க, அதெல்லாம் எதுவும் இல்லை, அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன்.
தேவி, இதுக்கும் சொல்கிறேன், அவளுக்கு கடிச்சு கொட்டாத, அவ்வளோதான்.
ஏங்க, எனக்கு அவன் மேலே ஒரு விஷயத்துல கோவம் இருக்கிறது உண்மைதான். அதுக்காக அவளை திட்டிகிட்டே இருப்பேன்னு அர்த்தம் இல்லை. இருந்து பத்துட்டு இருக்கிறது எனக்கும் தாங்க கஷ்டமா இருக்கு.
சொல்லி வைக்கிறேன்.
இல்லைங்க, நான் திட்ட மாட்டேன், நான் நல்லா பாத்துக்கிறேன்.
டேய், அவளை எப்படா வீட்டுக்கு கூட்டு போலாம்?
ப்ரோ, அவ இப்போதான் கண்ணை திறந்துருக்கா, அதுக்குள்ளே வீட்டுக்கு கூட்டு போனன்றீங்க?
வீட்டுக்கு போய் அவளை பார்த்துக்கிறேன்டா. நான் பார்த்துப்பேன் அவளை.
சில ஊசி சில டெஸ்டெல்லாம் எடுக்க வேண்டியிருக்குல்ல.
ஏ ஊசி தானே அது, வீட்டில் நீங்கள் மூணு பேர் இருக்கீங்க, அப்புறம் என்னடா?
இல்லை ப்ரோ, அது வந்து
என்னால் அவளை ஹாஸ்பிட்டல் வச்சு பார்த்துக்க முடியலடா. எனக்கு அது கஷ்டமா இருக்கு, புரிஞ்சுக்கோ ப்ளீஸ். ஏதாவது ஒன்று பண்ணி வீட்டில் வச்சு பார்த்துக்கிற மாதிரி பண்ணுடா.
சரி ப்ரோ, இன்னைக்கும் நாளைக்கு மட்டும் விட்டு இன்னைக்கு எந்த டெஸ்ட்டும் எடுக்க முடியாது. காலையில் எடுத்துட்டோம்ல, அவ்வளோதான். அவளை ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வைக்கக்கூடாதுல்ல. நாளைக்கு சில டெஸ்டஸ் மட்டும் எடுத்துடுறோம், அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணிடுறோம். மீதி ஊசி போடுறது மருந்து கொடுக்குறதுல வீட்டில் பார்த்துக்கலாம்.
ஆ அப்படி வேணா பண்ணுங்கடா, என்னால் முடியலடா. அவளை ஹாஸ்பிட்டலில் படுக்கிறது எனக்கு தாங்கிக்கலடா, புரிஞ்சுக்கோங்கடா. அவள் இங்கே இருந்தானா நான் என்ன எனக்கு தெரியாது.
சரிடா சொல்லிட்டல, கூட்டு போயிடலாம். ரெண்டு நாள் தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. இன்னைக்கு பாதி நாள் ஓடிச்சு, நாளைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ பல்ல கடிச்சிட்டு.
இல்லைடா, அது
அவளுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு தெரிய வேணாவா?
தெரியணும், அப்போ தான் க்யூர் பண்ண முடியும்.
அப்புறம் நாளைக்கு எல்லா டெஸ்ட்டும் எடுத்துடுவான். முடிஞ்சா நாளைக்கு கூட டிஸ்சார்ஜ் போய்க்கலாம் ஈவினிங் மேலே, போதுமா?
ஆ சரி.
ஆ
அவன் அப்போ தான் அமைதியாக இருப்பான். நாளைக்கு சாயந்தரம் கதை நாளைக்கு சாயந்தரம் பார்த்துக்கலாம்.
சரி.
என்னை சமாளிக்க
சாமி உன்னை சமாளிக்கலாம் சொல்லலை.
அப்பா, ஒரு வழியா கண்ணை திறந்தாலே அந்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் தானோன்னு ஹார்ட் பீட்லேயே ரியலைஸ் ஆயிடுச்சு. பீட் அடிக்குதா இல்லையானு எனக்கு தெரியல. ஆமா, பயந்துட்டேன். லெஃப்ட் சைடு எந்த அடியும் படலையா?
ரைட் சைடாக விழுந்ததுனால மொத்தமாக ரைட் சைடு தான்.
ஓ சரி சரி.
அக்கா.
எப்படிப்பா இருக்கா?
ஆ இருக்காக்கா, கண்ணு திறந்துட்டா. பாருங்கக்கா, தூங்குறா, பார்த்துட்டு மட்டும் வந்துருங்கக்கா. பேச முடியாது. இல்லை இப்போதைக்கு பேச முடியாதுக்கா.
பா, நான் அப்புறம் பார்த்துக்கிறேன். அங்கே நான் தானே க்ளீன் பண்ணுவேன். நான் பாப்பா போய் பொறுமையாக பார்த்துக்கிறேன். உங்ககிட்ட பேசதான் வந்தேன்.
அக்கா சொல்லுங்க.
உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
என்னக்கா சொல்லுங்க.
பாப்பா அன்னைக்கு எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தான்னு தெரியுமா?
ஐயோ அதை மறந்துட்டேன் பாருங்களேன். வீரா எப்படிக்கா இருக்கா? வீரா ஆப்ரேஷன் தானே வந்தா?
வீராக்கு ஆப்ரேஷன்லாம் இல்லை தம்பி.
காலுக்கு அப்புறம் தான் ஃபோன் வந்தது.
ஆமாம் தம்பி, அன்னைக்கு அப்படிதான் ஃபோன் வந்துச்சு. ஆனால் பாப்பா இங்கே வந்து விசாரிச்சிருக்கு. அங்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து யாரும் அதுக்கு பண்ணல. அன்னைக்கு அவங்க டீன் சாரும் வரல. அந்த பையன் நல்லா தான் இருக்கான், அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை பாப்பா சொல்லிச்சு.
என்னக்கா சொல்றீங்க?
தம்பி கிளம்பும்போது பாப்பாவை நான் பார்த்தேன். நான் பேசினேன் பாப்பா கிட்ட. பாப்பா தான் சொல்லிச்சு, யார் பண்ணிருக்காங்க தெரியலக்கா, பிராங்கா தெரியல. அப்படி பேசினே இருக்கும்போது ஒரு வாட்டி எட்டி எட்டி பார்த்துன்னு இருந்துச்சு. என்ன பாப்பான்னு கேட்டா யாருன்னு தெரியலக்கா, ரொம்ப நேரமா என்னை பார்த்துக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிச்சு.
அக்கா சொல்றீங்க?
தம்பி சரிம்மா இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்னு. விடுங்கக்கா, நான் வீட்டுக்கு தானே கிளம்புறேன், நான் பார்த்துக்கிறேன். இல்லை நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு கூட சொன்னேன். வேணாக்கா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு பாப்பா. அதனால பாப்பா கிளம்பிச்சு தம்பி. அதான் அன்னைக்கு எவனோ ஒருத்தன் வந்திருக்கான். பாப்பாவுக்கு வேற ஃபோன் வந்துச்சு. அதான் உங்ககிட்ட சொல்லிடலாம் ஒரு வார்த்தை, எனக்கு அது என்னவோ சரியா படலையா. அதான் அன்னைக்கே பாப்பா கிட்ட சொன்னேன், வேண்டாமா நான் ஃபோன் பண்ணி தரேன், நீ வீட்டுக்கு போகாத சொன்னேன்.
பாப்பா அவர் எதாச்சும் கூட பண்ணிருக்கலாம்க்கா, நான் தப்பா நினைக்க கூட சொல்லிட்டு போயிடுச்சு.
அக்கா வந்து சிசிடிவி அதை பார்க்க முடியுமா? நான்
பாப்பாக்காக்கு கேட்டால் செய்வாங்க தான். நீ பாப்பா வந்து பார்த்துக்கவா, நான் சொல்கிறேன்.
உங்களுக்கு அப்படி ஒன்றும் ரிஸ்க் வேணாம்க்கா. நான் வர வேண்டிய வழியிலே வந்துக்கிறேன், கவலைப்படாதீங்க. ஆனால் இங்கே சிசிடிவி இருக்குல்ல?
நாங்கள் என்ன பேசினதுல இருக்கு, அது வேற செய்திதான்ப்பா.
போதும்க்கா, நான் பார்த்துக்கிறேன். தேங்க்ஸ்க்கா சொன்னதுக்கு.
அப்பாக்காக கூட சொல்ல மாட்டேனாப்பா. சரிப்பா, நான் போய் பாப்பா பார்த்துட்டு கிளம்புறேன்.
சரிங்கக்கா.
அதான் பிரச்சனை, உடனே கிளம்புவாங்க கிளம்புவாங்க கிளம்பி வர வச்சிங்க. வர சொல்லுங்க பார்த்தா ஹாஸ்பிட்டல் வர சொல்லியிருக்கீங்க. என்ன கதை?
ஒன்றும் இல்லைப்பா, அது
யாருக்கு என்ன பிரச்சனை? விஜய்க்கு ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் இல்லை அத்தை. உங்கள் உட்காருங்க, நாங்கள் சொல்கிறோம்.
நான் பிள்ளைக்கெல்லாம் பலமா போடுறீங்க. இது அந்த குட்டி பையன் இருந்தா அவனுக்கு ஏதாவது பிரச்சனையா? இல்லை நம்ம மக்கள் சொல்றோம்.
எங்கே எவ்வளோ நேரம் இங்கே இருப்பீங்க? போயிட்டு வாங்க. எங்கே மாமா போக சொல்கிறீங்க? வீட்டுக்கு போயிட்டு எல்லாம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க. அதுக்கப்புறம் என்ன, அதான் கண்ணு திறந்துட்டால அவ கண்ணு தூங்க தானே அப்புறம் போயிட்டு வாங்க எல்லாரும்.
அம்மா இருக்கட்டும்.
இல்லை மாமா வேண்டாம், இவங்களாம் வேணா போட்டோம், நான் இங்கே தான் இருப்பேன்.
பாருங்க, நீங்க யாரும் இருக்க வேண்டாம், நீங்க எல்லாம் கிளம்புங்க. நானும் கண்ணும் இருக்கிறோம். நீங்க எல்லாம் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க போங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நைட் நாங்கள் பார்த்துக்கிறோம்.
அத்தா என்னால் இங்கே போக முடியாதுன்னா முடியாது.
ஏய் நாங்களாவது அப்படி இப்படின்னு ஹாலில் தூங்கணும்டா, வராண்டில் படுத்து தூங்கணும். நீ சுத்தமாக தூங்கல, தயவுசெய்து போய் ரெஸ்ட் எடு, நாங்களா இருக்கோம், நீ போ.
கம்பல் பண்ணாதீங்கன்னுட்டேன்.
சரியா போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு பத்து நிமிஷம் சும்மா படுத்துட்டு தூங்க கூட வேணாம். சாப்பிட்டுட்டு வா, நைட் வந்துக்கோ.
தாத்தா இங்கேருந்து நான் அந்த வீட்டுக்கு போவேன், அவ கூட தான் போவேன். புரியுதா இல்லையா? என்னால் இருக்க முடியாது.
ஏன்டா ஏன்?
என்னால் என் பொண்டாட்டி இல்லாமல் இருக்க முடியாது. புரியுதா இல்லையா உனக்கு? அந்த வீட்டில் அவ இல்லாமல் இருந்து நான் பைத்தியம் பிடிச்சி தான் போவோம். தெரியுமா தெரியாதா? நான் இங்கே அவ கூடவே இருந்துக்கிறேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு எந்த ரெஸ்ட்டும் தேவையில்லை.
ஆக போறது இல்லை, ட்ரெஸ் மாற்ற போறது இல்லை.
பாத்ரூம் இருக்குல்ல, நீங்கள் நாளைக்கு வரும்போது எடுத்துட்டு வாங்க, நான் மாற்றிக்கிறேன், அவ்வளோதான்.
ஏதாவது குடிடா, சாப்பிடுடா.
இன்னும் வேண்டாம், அவள் சாப்பிடல, எனக்கும் வேண்டாம்.
டாலா அவள் குளுக்கோஸ்ல மருந்து ஏறுது, புரியுதா இல்லையா? அவளை பாத்துக்கணும்னா தெம்பு வேணும்ல.
சரி, நான் அப்புறமா குடிச்சுக்கிறேன்.
என்ன கேளுடா.
தாத்தா ப்ளீஸ்.
ஆமாவா?
நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க?
என்னடா அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு அவளை பார்க்க வந்தேன்.
இது தயவுசெய்து வெளியே போயிடுங்க.
இல்லடா, அது உங்க அம்மா. ஏன் அப்படி பேசுற?
அம்மான்னு சொல்லாதீங்க, கொலகாரின்னு சொல்லுங்க.
என்னடா என்ன என்ன பேச்சு பேசுற?
ஏய், அது உங்க அம்மா, என்ன பேச்சு பேசுற?
வேதா தாத்தா சொல்கிறா, அவங்க அவளை பார்க்கவே கூடாது, அவங்களை வெளியே போக சொல்லுங்க.
பிள்ளார் வந்து
ஆமா, அவங்க அவளை பார்க்கவே கூடாது, அவங்களை வெளியே போக சொல்லுங்க.
என்னடா என்ன என்னென்ன
மரியாதையாக சொல்லும் போதே போயிடுங்க. எனக்கு ஆளுங்களை கூப்பிட்டு வெளியே தர சொல்லுவேன்.
பாத்தீங்களா உங்க புள்ள என்ன பேச்சு பேசுறான்னு பாத்தீங்களா?
வீரா ஏன் அப்படி பேசுற?
ஏங்க அவன் அப்படி பேசுறான்?
அவன் உக்கரத்தில் இருக்கான், என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அவன் எதனா பண்ணிட்டு போட்டோம். கிட்ட இருக்க டென்ஷன் எல்லாம் இங்கே காட்டிட்டானா அவன் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது ஆகும். பரவாயில்ல, அவங்க வாங்கட்டும், அவங்கெல்லாம் வாங்க வேண்டிய ஆள் தான். ஏ விடு.
எங்கே போயிடுங்க, மரியாதையாக போயிடுங்கன்னுட்டேன்.
என்ன என்னடா பிரச்சனை?
அவளை நான் தான் கூப்பிட்டு வந்துருக்கணும் தெரியுமா உங்களுக்கு? என்னை போக விடாம அங்கே சண்டை போட்டு அவளை அழ வச்சு அமிச்சாங்க அவங்க அந்த வீட்டை விட்டு.
மாப்பிள்ள
அந்த பத்தி கரெக்ட் எவ்வளோ சொன்னேன், நான் வராது இதெல்லாம் கத்திட்டு போட்டோம் விட்டுன்னு கேட்டாளா? வந்தீங்கன்னா அவள் தான் சத்தியம் வச்சுட்டு போனா அவ.
என்னடா சொல்ற?
ஆமா தத்தா, ஆமா, இவங்க ஏதாவது சாப விட்டுருவாங்க, வேணாம், அது அந்த குழந்தைய பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்துட்டா. இவ்வளோ கெஞ்சின அவகிட்ட, நான் வர்றேன், அவங்க இதெல்லாம் கத்திட்டு போட்டு எதனா பண்ணட்டும். என்ன விஜய் இதெல்லாம்?
அது வந்து
இங்க எது போயிடு போயிடு, என் கண் முன்னாடி நிற்காத.
எங்க ஒரு வாட்டி அவ எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு.
அவள் எப்படி இருக்கான்னு பார்க்க வந்தீங்களா, இல்லை இருக்காளா இல்லையான்னு பார்க்க வந்தீங்களா?
என்னடா என்ன அமைதியா இருந்தா என்ன பேசுற?
இப்பவும் சொல்கிறேன், உங்களுக்கும் உங்கள் அண்ணனுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு தெரியட்டும். என்ன கெதி ஆகுறீங்கன்னு பாருங்க.
அவ எங்க போய் விழுந்து வாரிட்டு வருவா? அதுக்கு என்ன எங்க அண்ணன் சொல்வியா?
போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், பார்த்துக்கிறேன்.
நீ எதனா கொடுத்துக்கூடா. மடியில கனம் இருக்கவங்களுக்கு தான் பயம் இருக்கும். என் மடியில எந்த கனமும் இல்ல, புரியுதுல? நான் உன்னை தடுத்ததுனால தான் நீ தெம்பா இருக்க, பாத்துக்கோ. ஓ, நான் உனக்கு நல்லதான் பண்ணிருக்கேன், உனக்கு தான் அவளுக்கு ஆயிருக்கு.
உங்க மரியாதையை வெளியே போயிடுங்க, மரியாதை கெட்டு போயிடுவீங்கன்னு சொல்லிட்டு.
ஏய் அமைதியா இரு மாப்பிள்ள.
அவங்களுக்கு போ சொல்லுன்னு, இல்லைன்னா கொலகாரம் தான் பார்ப்பீங்க.
அது என்னென்ன
மரியாதையாக கிளம்பு, நீ அவளை பார்க்க தேவையில்ல, கிளம்புன்னு.
அவன் சொல்றான்ட்டு நீங்க என்னங்க
ஒருத்தர் கேட்கலன்னா ஒருத்தராவது கேட்கணும். உங்களுக்கு அறிவு இருக்குல்ல, அவனுக்கு அறிவு இல்லை. போங்க.
பண்ணுங்க. போய் நல்லதுன்னு பார்க்க வந்தேன் பாருங்க, என்ன சொல்லணும்.
யார் பார்க்க வர சொன்னது? சரி, நீங்கள் எல்லாம் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வாங்க, நான் போய் அவ கூட இருக்கேன்.
ஏய்
எல்லாரும் ரெண்டு நாள் இங்கே வந்துட்டீங்க, போய் வீட்டில் ரெஸ்ட் எடுங்கன்னு. நான் அவ கூட இருந்துப்பேன்.
ஏய் நான் வீட்டில் எல்லாம் இருக்க மாட்டேன்.
சரி, போய் கொஞ்ச நேரம் படுத்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு எனக்கு ட்ரெஸ் மட்டும் எடுத்துட்டு வா.
நீ சாப்பிட மாட்டியா?
புரிஞ்சுக்கோடா.
எதுவும் தின்ன தேவையில்ல, குடிக்கவா செய். சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரவா?
ம்ஹும். அது என் பொண்டாட்டி போட்டு கொடுத்ததும்.
சரி, பழமும் ஃப்ரெஷ் ஜூஸ் எடுத்துட்டு வரேன்.
வேஸ்ட் பண்ணாத.
எடுத்துட்டு வரேன், நீ தின்ற அவகிட்ட சொல்லிடுவோம், பார்த்துக்கோ.
சரி சரி சரி, பார்த்து பத்திரமா கூப்பிட்டு போங்க. ஆயுதத்தை இங்கே தேவையில்ல, கூப்பிட்டு போ.
ஏய் என்ன விளையாடுறீங்களா? ரெண்டு நாள் மறைச்சிட்டீங்க ஆல்ரெடி. என்ன நான் இங்கே இருந்து நவுறதவே இல்லை.
இப்போ போங்க, நைட்டு தூங்கிட்டு காலையில இருந்து வாங்க.
மாப்பிள்ள வேணாம், நீ டயர்டாக இருக்க, நீ போ, நான் பார்த்துக்கிறேன்.
எனக்கு அவளை பார்த்துக்க தெரியுமா? இல்லை நான் பார்த்துக்க மாட்டேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆச்சா அப்படிலாம் நினைக்கிறப்பா, நீ ரெஸ்ட் எடுக்கணும்ல.
அவள் பக்கத்தில் இருந்தாவே எனக்கு ரெஸ்ட் கிடைக்குமாமா? அதுதான் எனக்கு நிம்மதி.
சரிங்க மாப்பிள்ள, நீங்கள் அப்படி சொல்லிட்டு அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்?